Dhanusu rasi மற்றவங்களுடைய தேவைகளை குறிப்பறிந்து உதவுவதில் தாராள மனம் கொண்டவங்க. வலது கை செய்கிறது இடது கைக்கு தெரியாத வண்ணம் பார்த்து கொள்வதில் தன்னலமற்றவங்க இந்த தனுசு ராசி. இந்த கலியுகத்திலும் கொடை வள்ளலாக வலம் வரக்கூடியவங்க. அதாவது ஒருத்தவங்களுக்கு உதவினா அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே செய்யறதும் இவங்களாதான் இருப்பாங்க. இப்போ நம்மெல்லாம் என்ன செய்வோம்? தெரிஞ்சவங்களுக்கு உதவி செய்வோம், ஃப்ரெண்ட்ஸுக்கு உதவி செய்வோம், கூட பிறந்தவங்களுக்கு உதவி செய்வோம், உறவுக்காரங்களுக்கு உதவி செய்வோம். ஆனால் இந்த தனுஷ் ராசி என்ன தெரியுமா பண்ணுவாங்க? தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ ஒருத்தவங்களுக்கு உதவி தேவைப்படுதா இவங்களே வாலண்டியராக போய் உதவி செய்வாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி பிரதிபலன் எதிர்பார்க்காம உதவி செய்வாங்க. இந்த கொடுத்து சிவந்த கைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த தனுஷ் ராசிக்காரருடைய கைதாங்க. ஏன்னா தனக்குன்னு எதையும் எடுத்து வைக்க மாட்டாங்க. தனுஷுடைய குணம் இதுதாங்க. ஸோ இதனால இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு கேட்டிங்கன்னா ஆமான்னு தான் சொல்லலாம். ஏன்னா இவங்களால தனக்குன்னு எடுத்து வச்சு சுயநலமா இருக்கிறது தெரியாததுனால தான் இப்போ வரைக்கும் இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்களுடைய இலக்கு பெருசா இருக்கும். இவங்களுடைய காலடியை பின்பற்றிட்டு போறவங்களே நல்ல உயர்வான நிலைக்கு போயிடுவாங்க. என்ன ஒன்று, நேர்மையா இருக்கணும். தனுஷை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட நட்பு பாராட்டணும் அப்படின்னாக்கா நீங்க உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அவங்க கிட்ட நெருங்கவே முடியுங்க. உங்களுடைய குறிகள் தூய்மையானதாகவும் இருக்கணும். மற்றபடி நீங்கள் இருக்கப்பட்டவங்களோ இல்லாதவங்களோ, நல்லவங்களோ கெட்டவங்களோ, அழகா இருக்கீங்களோ அழகா இல்லையோ, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே தனுஷு பார்க்கறது கிடையாது. மனசை மட்டுமே பார்க்கக்கூடியவங்க. சொல்லப்போனால் அந்த தனுஷு கிட்ட பழக்க வழக்கம் வச்சுக்கிட்டா சொத்தை எழுதி கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. அதே மாதிரி கூட பழகுனவங்களுக்கு ஒரு ஆபத்து, அவங்களுக்கு உசுரே கொடுக்கணும்னு கூட தயங்காம கொடுக்கறதுல இவங்க முன்னாடி நிற்பாங்க. இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட தனுஷு ஏறுமுகமா இருக்க போகுது. இந்த காலகட்டம் இறங்குமுகமா இருக்க போகுதா? சில கிரகங்களுடைய மாற்றத்தினால, சில கிரகங்களுடைய அமைப்பினால தனுசு சாதிக்க போகுதான். அதை தான் இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். தனுசு ராசிக்கு பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, இதை தாண்டி இந்த காலகட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க, இதை பொறுத்து பலன்கள் சொல்ல முடியும். ஸோ தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தோம்னா மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம், இவங்க 3 பேரும் இருக்காங்க. ஸோ கிரக நிலையை எடுத்துக்கிட்டோம்னா தைரிய வீரிய ஸ்தானத்துல நவ கிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், இவர் கூட கூட்டணியில சூரிய பகவானால பிரகாசமா வலம் வரக்கூடிய சந்திர பகவான், இவர் கூடவே தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய நம்ம எல்லாருக்கும் இவர் பேரை கேட்டாலே நடுங்கும். அவர் யாருன்னு பார்த்துட்டோம்னா சனீஸ்வர பகவான். இவங்க 3 பேருமே கூட்டணியில தைரிய வீரிய ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றாங்க. அடுத்ததா சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகங்கள்ல பயம் தரதில்ல கேதுவை விட இவர் அதிக பங்கு வகிப்பார். யாருங்க? rahu பகவான் தான். அவர் கூடவே இவர் நமக்கு நல்ல அமைப்புல இருந்தா உச்சபட்ச வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அவர் கூட யார் இருக்காங்க? சுக்கிர பகவான்.
இவர் கூடவே புத்திக்கு அதிபதியான budhan பகவான். இவங்க 3 பேருமே கூட்டணியில இருக்காங்க. அடுத்தது ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான், இவரு ஒரு முழு சுப கிரகம். அடுத்ததா கலஸ்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். அடுத்ததா தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் rahu பகவானுடைய இரட்டை கேது பகவான் அமர்ந்திருக்காரு. ஸோ 9 நவகிரகங்களும் இப்படிதான் ஜாதகத்துல வலம் வராங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றம் அப்படிங்கிறது 4/3/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்ரமாகிட்டார். 9/3/2025 அன்னைக்கு budhan பகவான் வக்ர கதிக்கு மாறுறார். 14/3/2025 அன்னைக்கு சூரிய பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறப்போறார். 18/3/2025 அன்னைக்கு வக்ர நிலையில் இருக்கக்கூடிய budhan பகவான் சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. சூரிய பகவான் தைரிய வீரியஸ்தானத்துக்கு சுகஸ்தானத்துக்கு மாறுறதுங்கிறது, இவர் budhan பகவான் என்ன பண்றாருன்னா சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாற போறார். நீங்க இங்க வாங்க, நான் அங்க போறேங்கிற மாதிரி. அடுத்து இந்த budhan பகவான் இந்த மாசத்துடைய கடைசி நாட்களான 30/3/2025 அன்னைக்கு வக்ர நிவர்த்தியும் ஆகிறார். சொல்ல போனா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 3 முறை budhan பகவான் தாங்க ரொம்ப வந்துட்டு ஆக்டிவா இருக்கார். அதாவது வக்ரம் ஆகிறது, இடம் மாறுறது, வக்ர நிவர்த்தி ஆகிறதுங்கிறத பண்ணிட்டு இருக்கார். ஸோ இதனால தனுஷ்க்கு எப்பவுமே சோம்பலே இல்லாமல் சுறுசுறுப்புடன் இருக்கக்கூடிய தனுஷு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே மனதுக்கு திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்துல நடந்து முடியும். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. ஏன்னா கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா வந்து உட்காருது. முதல் விஷயமே நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே கை கூடுதுன்னு சொல்லியாச்சு. இரண்டாவது விஷயம், கடன் சுமைகள் குறையுதுங்க. கடன் பிரச்சனையால கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலே சரிங்க, இந்த மாதத்துல பணவரவு உங்களுடைய கடன் சுமையை குறைக்கும். அதே மாதிரி மூணாவதா உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே அகலுதுங்க. வீட்லையா இருக்கட்டும், நட்பு வட்டாரத்திலையா இருக்கட்டும், அக்கம் பக்கத்துலையா இருக்கட்டும், இல்லை வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லையா இருக்கட்டும், இல்லை சொந்தக்காரர்கள்கிட்டயா இருக்கட்டும், உங்களுக்கு இனி எதிரிகளுடைய தொல்லை இருக்காது. அதே மாதிரி எதையுமே செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பீங்க. மற்றவங்களே கேட்பாங்க, என்னப்பா என்னம்மா இவ்வளவு யோசிக்கிற, எப்பவுமே இவ்வளோ எல்லாம் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு மற்றவங்க கேட்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சிந்தனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அது உங்களுக்கு நல்லது தாங்க, பயப்படவே வேண்டாம். அதே மாதிரி யாருக்காவது உத்தரவாதம் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அதில் கவனமாக இருக்கணும். Dhanusu rasi வாக்கு கொடுக்கறதுல வள்ளல்கள் தான், அள்ளி கொடுக்கறதையும் வள்ளல்கள் தான், நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேங்க. ஆனால் யாருக்காவது உத்தரவாதம் கொடுக்குறேன், நான் செஞ்சு தரேன், நான் கொடுக்குறேன், இந்த மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சோதனை தரக்கூடிய விதத்தில் போய் முடியுங்க. அந்த மாதிரி மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? ஸோ அதனால் யோசிச்சுக்கோங்க. இல்லைன்னு மறுப்பு தெரிவிச்சுட்டு கூட பின்னாடி கொடுக்கறது சிறப்பான விஷயந்தான். அதே மாதிரி சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டி இருக்கும். இப்போ புரியுதுங்களா ஏன் உத்தரவாதம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்ட்டு. அதே மாதிரி சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய Dhanusu rasi ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, பெட்டி கடை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, இல்லை பெரிய பெரிய மல்டி பிஸ்னஸ் பண்ணுறவங்களா கூட இருங்க, உங்களுடைய கடினமான முயற்சிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த லாபம் லாபத்தை விட கூடுதலான லாபம் உங்களை வந்து சேரும். அதே மாதிரி போட்டிகள் குறையும். உங்களுடைய போட்டியாளர்கள் உங்ககிட்ட மோத முடியாம தவிச்சு நிற்பாங்க, மறைஞ்சு போவாங்க. புதிய வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கையினால உங்களுடைய தொழில் விருத்தியாகும். நீங்க திருப்தி அடைய போறீங்க. அதே மாதிரி கடன் தொல்லைகள் குறைவதனால உங்களுக்கு உற்சாகம் பிறக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ நல்ல பதவிகள் கிடைக்கும். புதிய வேலைக்காக முயற்சி செய்றீங்க, ஆல்ரெடி என்கிட்ட வேலை இல்லைம்மா அப்படின்னு சொல்றீங்களா, முயற்சி பண்ணுங்க. நீங்க முயற்சி செய்யக்கூடிய அளவுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நல்ல வேலை நல்ல சம்பளத்தோட கிடைக்க பெறுவீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய ஆலோசனை உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கும். அதே மாதிரி எதிர்பாராமல் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த செலவை ஈஸியாக சமாளிச்சிடலாம். அதற்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும். அடுத்ததாக சுக்கிர பகவானுடைய சஞ்சாரத்தினால வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கும். சுக்கிர பகவான் ஒரு நல்ல அமைப்பில் இருந்துட்டாலே போதுங்க, உச்சபட்ச வாழ்க்கை வாழலாம். இப்படி குரு பகவானுடைய அமைப்புங்கிறது நமக்கு சாதகமாக இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகம். அவர் எல்லா வகைகளுமே உங்களுக்கு நல்லதை பண்றார். சொல்ல போனால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் படிப்படியான முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. ஆனால் அந்த சுக்கிர பகவான் என்ன பண்ணுவார், ஒரே அடியா ஒரு 100 படிக்கு மேலே கொண்டு போய் விட்டுடுவாருங்க சர்ன்னு. அப்ப என்னன்னே தெரியல, ஒரே நைட்ல இவ்வளவு பெரிய பணக்காரனா வந்து நிற்கிறேன், ஒரே நைட்ல இந்த ஒரு பாட்டில் வந்து பணக்காரன் ஆயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து சுக்கிர பகவானோட வேலை தாங்க. ஸோ இவரால் உங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். அடுத்ததாக நண்பர்கள் மற்றும் உறவுக்காரர்கள் மூலம் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்றீங்க அப்படின்னாக்கா கவனம் தேவை. தனுசு ராசிக்காரங்களே, நான் அடுத்து சொன்னேன் இல்லையா, எல்லாருக்கும் உதவி பண்ணுவாங்க, யாருக்குமே பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருங்க. நம்ம உதவி பண்ணுறவங்களுக்கு நிஜமாவே உதவி தேவைப்படுதா, அவங்க நல்லவங்களா, அவங்களுக்கு நம்ம உதவி செய்வதன் காரணமாக நமக்கு ஏதாவது உபத்திரம் வருதுமாங்கிறத யோசிச்சுட்டு எதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா உற்சாகமாக செயல்பட்டு வேலை செய்வீங்க, வேலை உடனுக்குடனே செஞ்சு முடிப்பீங்க. அடுத்து புதிய பதவிகள் அல்லது பொறுப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. சாதகமாக பயன்படுத்தி முன்னேறவும் செய்வீங்க. அதே மாதிரி குடும்பத்திலிருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். அரசியல் துறையில் இருக்கவங்க மன திருப்தியோட காரியங்கள் எல்லாத்தையுமே செய்து சாதகமான பலனை பெற போறீங்க. பயணம் போயிட்டு வருவீங்க. மனசுக்கு பிடிச்சவங்கள சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெரியவருடைய சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். கூட இருக்கிறவங்க கிட்ட எச்சரிக்கையா பழகுவது நல்லதுங்க. நம்ம நல்லவங்க தான், நம்ம கூட இருக்கவங்க நல்லவங்க அப்படின்னு நம்மளால அடையாளப்படுத்த முடியுமா? சில நேரங்களில் நமக்கு நல்லவங்க மாதிரி தோணுவாங்க, பல நேரங்களில் மறைமுகமாக எதிரிகளாக இருந்து நம்மளை பாதாளத்தில் தள்ளுறதுக்கு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ எல்லார்கிட்டையுமே எச்சரிக்கையா இருங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற டீச்சர்ஸுடைய ஆலோசனை கேட்டு பயன்பெறுவது ரொம்ப நல்லதுங்க. முயற்சி பண்ணீங்க அப்படின்னாக்கா படிப்பில் வெற்றி தொடரும். சொல்லப்போனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டம்னா சொல்லலாங்க. புரியுதுங்களா? புதிய பாதையில் பயணிக்க போறீங்க. யாரையுமே குருட்டுத்தனமாக நம்பக்கூடாது. இது தவிர்த்து வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற போகுது. மொத்தத்தில் இந்த காலகட்டம் மன ரீதியாகவும் சரி உணர்ச்சி ரீதியாகவும் சரி உங்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய அற்புதமான நாட்களை அனுபவிக்க போறீங்க. சொல்ல போனால் மகிழ்ச்சியை நோக்கி மட்டுமே உங்களுடைய வாழ்க்கை நிலை இருக்க போகுது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பெரிய மாற்றங்களை சந்திக்க போறீங்க. நீண்ட காலமா வேலையே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு கூட நல்ல வேலை கிடைக்க போகுது. கடின உழைப்பின் காரணமா முழு பலன் கிடைக்க போகுது. தொழில குறிப்பிடத்தக்க லாபத்தை ஈட்ட முடியும். வேலை தொடர்பா நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் இனிமையானதாகவும் லாபகரமானதாகவும் இருக்க போகுது. சொல்லப்போனா பல்வேறு ஆதாரங்கள்ல இருந்து உங்களுக்கு பணம் கிடைக்க போகுது. மாசத்துடைய கடைசியில எல்லாம் உடல் சோர்வும் கொஞ்சம் மனசோர்வும் அனுபவிப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பணிச்சுமை இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இலக்கை அடைய நீங்க கொஞ்சம் கடினமா உழைக்க வேண்டி இருக்கும். அதுவே உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் கொஞ்சம் சுமாராதாங்க இருக்கு. இதனால தாங்க நான் முன்னாடியே சொன்னேன், யாரையும் கண்மூடித்தனமா நம்பாதீங்க அப்படின்னு. அதே மாதிரி ஒரு வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துல கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் கணவருடைய முழு சம்பளமும் உங்களுடைய கைக்கு வரப்போகுதுங்க. உங்களுடைய குடும்பத்துடைய நிர்வாகம் மேம்பட போகுது. சொல்லப்போனா உங்களுடைய கணவர் நீங்க சொல்றதை கேட்பாங்க. இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க விரும்பிய நபரை கைப்பிடிக்க போறீங்க. திருமண வாழ்க்கை சுபமா இருக்க போகுது. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களையும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. அதிகமா பேசுறதை குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புரியாத பாடத்தை டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு சந்தேகத்தை தீர்த்து கொள்வது நல்லதுங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பத்தி கவலையப்படாதீங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்கிறது வியாழக்கிழமைகள் தோறும் மஞ்சள் வஸ்திரம் சாற்றி குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய தடை தாமதங்கள் விலகும். நினைத்த காரியங்கள் கைகூடும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் தனுஷு ராசிக்கு பார்த்திருக்கோம். மகிழ்ச்சியை மட்டுமே தரக்கூடிய காலமாக பிறந்திருக்குங்கிறத நம்ம உணர்ந்திருப்போம். நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. தனுஷு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம் நம்மளுடைய அறிவு தாங்க நம்ம வாழ்க்கையே செழுமையாக மாற்றுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான காலகட்டம் தாங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வையின் வழியாக முன்னேற்றம் உண்டாகுது. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை கொடுக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வேலை தேடுறவங்களுக்கு கூட நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவலோட நல்ல வேலை கிடைக்கும். தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? புதிய தொழில் தொடங்க அதுக்கு சம்மந்தப்பட்ட முயற்சிகளை வெற்றி அடைய வாய்ப்புகள் அமையுதுங்க. அரசு வழிகளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் சாதகமாக முடிஞ்சு வருது. ஒரு சிலருக்கு புதுசாக இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, நெருக்கடி, சங்கடங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். நினைச்ச வேலையை நினைச்சபடி செய்து முடிக்க போறீங்க. ஆதாயத்தை அடைய போறீங்க. அதே மாதிரி இழுபறியா இருந்து வந்த வழக்கு விவகாரம் கூட உங்களுக்கு சாதகமா முடிய போகுது. குடும்பத்தில் இருக்கும் சங்கடங்கள் விலகி நிம்மதியான நிலை உண்டாக போகுது. வார்த்தைகளை தெளிவிருக்க போகுது. அதே மாதிரி பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்கிறது சரபேஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்து பூராட நட்சத்திரம். தன்னுடைய நிலையை உயர்த்திக்கிறதுக்கு முழு மனதோட உழைக்கணும். அதுதான் நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்குங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலகட்டமாக தான் பிறந்திருக்கு. வெற்றி நடை போற போறீங்க. ஏன்னா எடுத்த வேலை எல்லாமே சரியாம முடிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி உண்டாகுது. தடைப்பட்ட வேலை கூட எளிமையாக நடத்திக்க போறீங்க. புதிய முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வரப்போகுது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரப்போகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலக போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குங்க. வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாக முடிய போகுது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி பண உதவி கேட்ட இடத்துல உங்களுக்கு வந்து பண உதவி கிடைக்கும். கலைஞர்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் செல்வாக்கு உயருதுங்க. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பல நாள் நிறைவேற்றக்கூடிய வேண்டுதலையெல்லாம் நிறைவேற்ற போறீங்க. உறவுக்காரர்களுடைய வருகையினால குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். அடுத்து உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது கூலி வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய நிலையில உயர்வு இருக்க போகுது. காணாம போன பொருள் கூட இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சியில வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாத பெருமானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டு, வளம் உண்டு, வாழ்க்கையில உயர்வு உண்டுங்க. அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். தெளிவான சிந்தனையோட மனசுல தன்னம்பிக்கையோட வளம் வரக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டம். சொல்ல போனா நீங்க எடுக்கக்கூடிய எல்லா வேலையுமே வெற்றியாக மாறும். தடைப்பட்ட முயற்சிகள் கூட இனி விறுவிறு நடக்க போகுது. அரசு வழி முயற்சிகள் சாதகமாக முடிய போகுது. அதாவது உங்களுக்கு எல்லா வகையிலுமே அனுமதி கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும், அதுக்கு அனுமதி கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னா அதுக்கு அனுமதி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய உத்தியோக பணிகளில் இருந்த நெருக்கடிகள் விலக போகுது. எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க போகுது. இழுபறியா இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு விடுதலை கிடைக்குங்க. அதே மாதிரி தன குடும்பஸ்தானத்துக்கு உங்களுடைய ராசிநாதருடைய பார்வை கிடைக்கிறதுனால தொழில் விருத்தியாகும். குடும்பத்திலையும் நிம்மதியான சூழ்நிலை இருக்க போகுதுங்க. நீங்க எதிர்பார்த்த வருமானம் இருக்க போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். கடனுக்காக வட்டிக்கு மேல வட்டி கட்டி கஷ்டப்பட்டுட்டு இருந்த நீங்க அந்த கடனை முழுசா அடைச்சிட்டு நிம்மதி அடைய போறீங்க. குடும்பத்திலையும் சுபகாரியங்கள் நடக்க போகுது. அதே மாதிரி சரியான வேலை இல்லை, இல்லை புதுசாக வேலைக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்க நல்ல தகவலோட நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய நலனுக்காக செலவு செய்வீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். அடுத்து செவ்வாய் பகவானுடைய பார்வை உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளை வேகத்தை அதிகரிக்குதுங்க. உங்களுக்கு வரக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக மாறுது. ஒரு சிலர் எல்லாம் வந்து செவ்வாய் பகவானுடைய சாதகத்தினால புதுசாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறதுக்கான யோகம் இருக்குது. அடுத்து குடும்பத்திலேயே ஏன் தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி அந்யோன்யம் அதிகமாகுது. கூலி வேலை செய்கிறீங்க அப்படின்னா பணியாட்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் பெருமானுக்கு வெற்றிலை மாலையிட்டு வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்ய மன வலிமையும் உடல் வலிமையும் கூடும். நினைத்த காரியங்கள் கைகூடும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகறதுனால எல்லாருக்கும் உறுதுணையாக நிற்பீங்க. இதை தாண்டி பொதுவாக பரிகாரம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அனுதினமும் திருவாசகம் படித்து வர எல்லா பிரச்சனைகளும் தீரும். மனசுக்கு அமைதி உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா திங்கள், வியாழன், வெள்ளி. சுப காரியங்களுடைய தொடக்கத்திற்கு இந்த நாட்களை பயன்படுத்தலாம். அடுத்து சந்திராஷ்டமம் தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம்ங்க. அடுத்து இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே தனுஷ் ராசிக்கு பார்த்துருக்கோங்க. எதுலேயுமே குறையில்லை. எல்லாம் நிறைவான வாழ்க்கை தான் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், யாரையும் நம்பாதீங்க. வாழ்த்துக்கள். வளம் உண்டாகட்டும், நலம் பெறட்டும். நன்றி, வணக்கம்.